கும்பராசிக்காரர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, கும்பராசிக்காரர்களுடைய பொது பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த வீடியோவை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை பாருங்கள். கும்பராசிக்காரங்க குடம் மாதிரி, குடத்தை திறந்து பார்த்தா தான் உள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரியும். அதே மாதிரி கும்ப ராசியிலே பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் தன் மனதை திறந்து காட்டினால்தான் அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும். அவ்வளவு ஈஸியா அவங்க மனசுல என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கவே முடியாது. பிறர் மனது புரிஞ்சு கொள்ளும்படி, பிறருக்கு தெரிந்து கொள்ளும்படி அவங்க நடந்துக்க மாட்டாங்க. மனசுல இருக்கிறத பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள். தொடர்ந்து பத்து நிமிஷம் நீங்க பேசுனா தான் அவங்க மனசுல என்ன இருக்குன்னே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். அவங்களோட மனதுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிறது சாதாரணம் இல்லை. பல திறமைகள் இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு. ஆனா சரியான முறையில வெளிப்படுத்த தெரியாது கும்பராசிக்காரங்களுக்கு. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டும்தான் அவர்கள் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும், இல்லாவிட்டால் வெளிப்படுத்த முடியாது. கும்பராசிக்கார பிள்ளைங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அப்ப தூண்டுதல் சரியா தேவைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப திட்டாதீங்க கும்பராசி பிள்ளைங்களை. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் பாருங்க. கும்பராசியில அவிட்ட நட்சத்திரம் வரும், மூணாம் பாதம் நாலாம் பாதம். அப்புறம் வந்து சதய நட்சத்திரம் வரும். அதுக்கப்புறம் பூரட்டாதி ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரங்களும் வரும். கும்பராசிக்காரங்க குடத்துல போட்டு வச்சிருக்கிற விளக்கு மாதிரி தூண்டி விட்டுட்டே இருக்கணும். பிரகாசமா தான் இருக்கும், அதை பத்தி ஒன்றும் இல்லை. ஆனா சரியான தூண்டுகோல் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கணும். வாழ்க்கையில முன்னேற முடியும் முன்னேற முடியுங்கிற மோட்டிவேஷன் அடிக்கடி தேவை கும்பராசிக்கு. அடிக்கடி மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கணும். பல ரகசியங்களை மனசுல வச்சிருப்பாங்க, ஆனா அதை வெளிக்காட்டுவதற்கு தயங்குவாங்க, வெளிக்காட்ட மாட்டாங்க. உலக விஷயங்கள் எல்லாத்துலயுமே அதிகமான ஈடுபாடெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. கொஞ்சம் வெக்கப்படக்கூடிய நபராகவும் இருப்பாங்க, கொஞ்சம் கனிவான நபராகவும் இருப்பாங்க. கொஞ்சம் காலம் போக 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 தான் அவங்களுக்கு பாசம் அதிகமாகும். எடுத்த உடனே பாசம் அதிகமாகாது. அதிக கட்டுப்பாடுகள் அவங்க வந்து அந்த ஒரு யாரும் போய் திணிச்சிங்கன்னா அவங்க மேல அதிக கட்டுப்பாடுகள் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி மனசுக்குள்ள வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பங்கள்னு இருக்கு. அவங்களுக்கு நிறைய விருப்பங்கள், நிறைய ஆசை உண்டாகும். அதுல செலெக்ஷன் பண்ணுவாங்க, செலக்டிவா தான் வெளிப்படுத்துவாங்க. தான் நினைக்கிற எல்லாத்தையுமே அவங்களே அவங்களுக்கு ஒரு அதீத கட்டுப்பாடு வச்சுக்குவாங்க. இதைத்தான் செய்யணும், இதைத்தான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிற எல்லாமே, ஆசைப்படுற எல்லாத்தையுமே செய்து கொள்ள மாட்டார்கள். ஆசைப்படுறதுல விருப்பத்தில் ஏதோ ஒன்றை, தன்னுடைய விருப்பம்னாவே என்ன, நமக்கு உருவாகிறது தேர்ந்தெடுக்கிறது தானே. விருப்பத்திலேயே அவங்க தேர்ந்தெடுத்து தான் செயல்படுவார்கள். அதனால கும்பராசிக்காரங்கெல்லாம் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் ரொம்ப அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அது தேர்ந்தெடுக்கிறதுக்கு நேரம் ஆகும் தான். அதனுடைய நாலு பேரை தேர்ந்தெடுத்தா அதுல மூணாக்குவாங்க, அப்புறம் ரெண்டு, அப்புறம் ஒன்று, இப்படிதான் வருவாங்க. ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், ஆர்வம் மிகுந்த புத்திசாலிகள் யார் அப்படின்னு கேட்டா அந்த கும்பராசிக்காரங்க தான். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு எல்லா சக்தியும் இருக்கும். எல்லா சக்தியும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஆலயம் இருக்கு அப்படின்னு சொன்னா பல பெரிய பெரிய மாற்றங்கள் உண்டாகணும் அப்படின்னா ஒரே ஒரு இடம் தான், கும்பகோணத்துல கும்பேஸ்வரர் ஆலயம் இருக்கு. கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு போங்க.
கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு கும்பராசிக்காரங்க போனால் மிகச்சிறப்பான ஆற்றல், சக்தி, எனர்ஜி உண்டாகும், அதிக ஆற்றல் உண்டாகும். இயல்புலே சக்தி இருக்கு, அந்த சக்தி இன்னமும் டெவலப் ஆகிறதுக்கு, அதிகமாகிறதுக்கான ஆலயம் கும்பேஸ்வரர் ஆலயம் கும்பகோணத்தில் இருக்கு. கும்பராசிக்காரங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள். கடினமான வேலையை எளிதில் செஞ்சு முடிப்பாங்க. அதாவது கடினமாக வேலை செய்ய மாட்டாங்க, கடினமான வேலையை எளிதில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உடைந்தவர்கள் இவங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சொந்த தொழில் அமைச்சாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, தைரியமாக செய்வாங்க. திறமை கொண்டவங்க, மிகப்பெரிய தைரியசாலின்னு சொல்லலாம். அன்பான குணமும் இருக்கு, சாந்தமான குணமும் இருக்கு, கருணையான குணமும் இருக்கு, அந்த தோற்றங்கள் இருக்கு. தன்னுடைய அதாவது தன்னுடைய இதயத்துக்கு நெருங்கியவர்களை, தனக்கு யாரோ ஒருத்தர் பிடிச்சு போச்சுன்னு வைங்களேன், பிடித்தவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். தனக்கு ஒருவரை பிடிக்கவில்லையா குப்பையில தூக்கி வீசி போட்டு போய் விடுவார்கள். குப்பையில பிடிக்கலன்னா தூக்கி விரட்டி விரட்டி விட்டுருவாங்க. அப்படி பிடிச்சுன்னா அப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க கும்பராசிக்காரங்க. அதனால கும்பராசிக்காரங்களுக்கு வந்து கும்பராசிக்காரங்களோட யாருக்காவது பிரச்சனை உண்டாகுதுன்னா உங்களால பிரச்சனை இல்லை. அதாவது கும்பராசி அல்லாத நபர் இருக்கார்ல, கும்பராசிக்கு பிடிக்கலைன்னா யாரோட இருந்தாலும் பிரச்சனை வரதான் செய்யும். அதனால யாராவது கும்பராசி நபர் யாருக்காவது பிரச்சனை இருக்கு, அவர் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வேற ராசிக்காரங்களை சொல்றேன், உங்களால அவரை பிடிக்காம போல, அவருக்கு தான் பிடிக்காம போச்சு உங்களை. கும்பராசிக்காரருக்கு யாரை பிடிக்கலையோ அவங்க தான் அவரை விட்டு நீங்க ஒதுங்குவீங்க. நீங்களாலாம் ஒதுங்குறதுக்கு வழியே இல்லை. அவர் மனசுல முதல்ல உங்களை பிடிக்கல, அதுக்கப்புறம் தான் வெறுப்புகள் உண்டாகும், அதுக்கப்புறம் தான் பிரிவீங்க. கும்பராசிக்காரர் பேச்சுக்கு எந்த இடத்துலையுமே மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும். ஏன்னா அவங்க பேச்சில் எப்பயுமே உண்மை இருக்கும். தனுசு ராசிக்காரங்க உண்மை பேசுவாங்கன்னு சொன்னேன். எப்படிப்பட்ட உண்மை பேசுவாங்க தெரியுங்களா தனுசு ராசிக்காரங்க? இந்த சதுரங்க வேட்டை படம் இருக்குல்ல, ஒரு பொய் இருக்கும் வந்தால் அந்த பொய்யில ஒரு உண்மை கலந்துருக்கணும்னு அப்படி பேசுறவங்க தனுசு ராசிக்காரங்க. அது பியூரஸ்ட் சொக்கத்தங்கம் கோல்டு உண்மை இல்லை தனுசு ராசிக்காரங்க பேசுறது. தனுசு ராசிக்காரங்க பொய்யே பேச மாட்டாங்க அப்படின்னா பொய்யே பேச மாட்டாங்க இல்லை, அவங்க பேசுறது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு பேசி விட்டுருவாங்க. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லி உண்மையை அப்படியே நிறைய விஷயங்களை போட்டு மெழுகி அப்படி சேர்த்து பேசிடுவாங்க. ஒரு உண்மை இருக்கும், பத்து பொய் இருக்கும், சேர்த்து கலந்து பேசுவாங்க. தனுசு ராசியில பாதிக்கு பாதி நபர்கள் நேர்மையா பியூர் கோல்டு உண்மை பேசுவாங்க. பாதிக்கு பாதி நபர்கள் தனுசு ராசியில கொஞ்சம் கலந்து பேசிடுவாங்க. அதாவது அவங்க சொன்னது பொய்ன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, உண்மையாவே இருக்கும். ஆனால் கும்பராசி அப்படி இல்லை, பேசுறது உண்மை உண்மை. உடன் பழகக்கூடிய நபர்களினுடைய மனசை அறிந்து செயல்படக்கூடியவர்கள். ஒரு காரியத்தை நீங்க அவங்ககிட்ட ஒப்படைச்சிங்கன்னா அது முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கலாம், அவங்க பொறுப்பா முடிச்சிருவாங்க. துளாராசி மாதிரி கும்பராசியுமே ஒரு காரியத்தை பொறுப்பா முடிச்சிருவாங்க. கண்ணுங்கருத்துமா இருந்து அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. இப்ப மகர ராசி சொன்னேன்ல, அவங்க வேலை நேரம் போனதுக்கு பிறகு கூட ஆபீஸ்லேயே கூட இருந்து இருப்பாங்க அப்படின்னு. அது மாதிரி கும்பராசி வேலையை கண்ணுங்கருத்தும் முடிப்பாங்க, ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க. இன்னொருத்தருடைய அந்தரங்கத்துல தேவையில்லாம போய் மூக்க நுழைச்சு அதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்காது கும்பராசிக்கு.
அடுத்தவங்க பிரச்சனையில பெருசாக மூக்க நுழைக்க மாட்டாங்க. குடும்பத்தின் மேல் பற்றுதல் இருக்கும், தாய் பாசம் இருக்கும், தந்தை பாசம் இருக்கும், சகோதர பாசம் இருக்கும், சகோதரி பாசம் இருக்கும், மனைவி பாசம் இருக்கும், பிள்ளைகள் மேல் பாசம் இருக்கும், நல்லா அதிக பாசம் இருக்கும். இதில் எப்பயாவது ஒருத்தர் மேலே ஒருத்தர் கொஞ்சம் பாசம் லைட்டாக அப்படி குறைஞ்சிட்டு அந்த கிராஃபில் வந்து அப்படி அப்படி குறைஞ்சு குறைஞ்சு கூடும். ஆனால் எப்போதும் அந்த பாசம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி தந்தையோ சகோதரிகளோ பாசம் இல்லைன்னா இவருக்கு பாசம் இல்லாமல் இருக்காது, அங்கேருந்து பாசம் கிடைச்சிருக்காது, அதனால பாசம் இல்லையேங்கிற ஏக்கம் வேண்டுமானால் கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்கி வைத்திருக்கலாம் இந்த உறவினர்கள் மேல. மற்றபடி பாசம் இல்லாமல்லாம் இல்லை, பாசம் சரிவர கிடைக்கலையேங்கிற ஒரு வெறுப்பு, அல்லது பாசத்தை சரிவர கொடுக்க முடியவில்லையே என்கிற வெறுப்பு, அதுதான். மற்றபடி இவங்க பாசம் இல்லாத ஆளெல்லாம் கிடையாது, பாசம் உள்ளவங்க தான் கும்பராசிக்காரங்க. உண்மையை பேசக்கூடியவங்க. சுகமா இருக்கட்டும் சோகமா இருக்கட்டும் ரெண்டுமே இவங்களுக்கு ஒண்ணுதான். கொஞ்சம் முன்கோபம் இருக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு, கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உண்மையை பேசுகிறவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் கூட, அதாவது சொல்லாத கும்ப கும்பராசிக்காரருக்கு போய் சொல்லாத சொல்லாத அப்படின்னு சொல்லினா கூட, அதாவது அவர் சொல்றது இன்னொருத்தருக்கு சங்கடத்தை உருவாக்கும்னாலுமே அங்கே உண்மையை தான் அவர் சொல்லுவார். மற்றவங்களை வேணும்னே காயப்படுத்தணும்னு இல்லை, அப்படியெல்லாம் நினப்பு கிடையாது கும்பராசிக்கு. அப்படி எங்கேயாவது உங்களை சொல்லி ஒரு கும்பராசிக்காரர் மாட்டி விட்டுருந்தாருன்னா அவரை மன்னிச்சுட்டு விட்டுருங்க. ஏன்னா அவர் உங்களை மாட்டி விடணுங்கிறதுக்காக அப்படி சொல்லலை. தான் அக்கறை காட்டக்கூடிய, தான் யார் மேலெல்லாம் அக்கறை காட்டுறோமோ ஒரு கும்பராசிக்காரர், தான் யார் மேலெல்லாம் அக்கறை காட்டுறோமோ அவங்க எல்லாரும் உண்மையா இருக்கணும்னு நினைப்பாரு. உண்மையாக இருப்பதைத்தான் அவர் விரும்புகிறார். அதனால அவர் என்ன பண்ணுவார், எப்பயுமே உண்மை பேசுறது தான் அவர் எந்த சூழ்நிலையா இருக்கட்டுமே உண்மைதான். ஒரு காதலன் அப்போ கும்பராசிக்காரரை காதலிக்கிறீங்கன்னா அவர்கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது, எதையுமே மறைக்கக்கூடாது. நீங்கள் சின்ன விஷயத்த மறைச்சா கூட அவர் என்னைக்காவது கும்பராசிக்காரர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அப்புறம் லைவ் லவ் வந்து இருக்காது. அப்புறம் அவ்வளோதான், என்கிட்ட மறைச்சிட்டு இல்லை, என்கிட்ட பொய் சொல்லிட்டு இல்லை அப்படின்ட்டு நீங்கள் அப்போ டைலாக்கெல்லாம் விடலாம். நான் பொய் சொன்னேன், நான் பொய் சொல்லவே இல்லையே, அப்படியே இதெல்லாம் வாழ்க்கை நடந்திருக்கு அந்த உண்மையெல்லாம் சொல்லலை, நான் உண்மையும் சொல்லலை பொய்யும் சொல்லலை அப்படின்னு சொல்லி நீங்கள் தப்பிக்கலாம் முடியாது. ஏன் சொல்லலைன்னு திரும்ப திரும்ப கேட்டு உங்களை டார்ச்சர் பண்ணி பிரிஞ்சிடுவார். ஆமாம், அதனால் கும்பராசிக்காரர்களை காதலிக்கிறவங்க எதா இருந்தாலும் உண்மையை சொல்லிடணும். அவர் ஒரு அற்புதமான மனிதர், இயல்பாக வெக்கப்படக்கூடிய தன்மையுடையவர், காதலுக்கு ஏற்ற ஒரு நபர். நீங்க அவர்கிட்ட பேசும்போது பாருங்க, நீங்க காதலிக்கக்கூடிய பொண்ணோ பையனோ அந்த அவர்கிட்ட கும்பராசிக்கார்ட்ட பேசும்போது பாருங்க, வெக்கப்படுவார். நீங்க பேசுறத தடை செய்யாத அளவுக்கு இருக்கும் ஒரு வெக்கம். இன்னமும் அவர் வெக்கப்பட வெக்கப்பட நீங்க இன்னமும் பேச வேண்டிய தூண்டும் உங்களுக்கு அந்த காதல். நீங்க பேசுவீங்க கும்பராசிக்கார்ட்ட, கும்பராசிக்கார்ட்ட இன்னமும் பேசணும் பேசணும்னு தோணும். எந்த ஜாதகத்தை விட எந்த ராசியையும் விட உண்மையை அதிகம் விரும்பி விடாப்பிடியாக இருக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரவங்க தான். உண்மை உங்களிடம் இருந்தால் நாட்கள் செல்ல செல்ல, நாட்கள் ஆக ஆக கும்பராசிக்காரருக்கு உங்க மேல பாசம் அதிகமாயிட்டே இருக்கும். உணர்வுகளை வெளிப்படுத்துறதுல சிரமப்படக்கூடியவர் கும்பராசிக்காரர். கும்பராசிக்காரர் நல்லா பேசுவார். எதை பத்தி பேசினாலும் நல்ல உணர்ச்சிகரமா தீர்க்கமா தினசரி வாழ்க்கையிலிருந்து எல்லாருடைய கவனத்தையும் திசை திருப்பக்கூடிய அளவுக்கு மிகச்சிறப்பாக பேசுவார். விதவிதமா பேசுவார். சிறந்த படைப்பாற்றல் இருக்கு, நிறைய கற்பனை திறனும் இருக்கு கும்பராசிக்கு. அதே நேரத்துல அவருடைய உணர்வுகளை முகபான முகபாவனைகளை வெளிப்படுத்துறதுல அவருக்கு சிரமம் இருக்கு. இப்போ ஏதாவது ஒரு டெத் நியூஸ் கேட்டால் கொஞ்சம் சோகமாக முகத்தை வச்சுக்கணும்ல, ஒரு ஹாப்பி நியூஸ் கேட்டால் அப்படியே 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 சந்தோஷமா வச்சுக்கணும்ல. ஏன்னா இவருக்கு சுகமும் ஒன்று தான், சோகமும் ஒன்று தான். எப்பயுமே ஒரே மாதிரி ஃப்ளாட்டான ஆக்ஷன் தான் இருக்கும் ஃபேஸில். ஃபேஸ் வந்து அந்த முகபாவனைகளை வெளிப்படுத்தாது அப்படின்னு ஒரு ஒரு ஆச்சரியத்தை வெளிப்படுத்துறது, கண்கள் விரிவடை, அது அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. கும்பராசிக்காரங்க ஒரு ரெண்டாயிரம் பேரை திரட்டி எங்கேயாவது போய் உட்கார வச்சு ஒரு மேஜிக் ஷோ பார்க்க வைங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க. அந்த எனர்ஜின்னு ஒன்று வேணும் இல்லை. இப்போ கை தட்டுறது, சிரிக்கிறது, ஆடுறது, ஓடுறது அப்படிலாம் இருக்குல்ல. அதில் அதிகபட்சம் வந்து நூறு பேரை நீங்கள் அழைச்சி கொண்டு போய் ஒரு ஷோ உட்கார வச்சிங்க, ஒரு படம் உட்கார வச்சிங்கன்னா ஆரவாரம் பண்ணுறது ஒரு இருபது பேர் முப்பது பேர் பண்ணுவாங்க. மீதி எழுபது பர்சன்டேஜ் கும்பராசிக்காரங்க ஆக்ஷன் ரியாக்ஷன் எதுவுமே இருக்காது. தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் சிரமப்படுவார்கள். ஆனால் அவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, நம்ம எக்ஸ்பிரஸ் கொடுக்குறோமே, நம்ம வெளிப்படுத்துறோமே அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, கும்பராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் அப்படியே இருக்க, மூஞ்சில ஏதாவது தெரியுதா பாரு, அப்படியே நிக்கிற அப்படின்னு கேட்கறீங்கல்ல, அதுக்காக சொல்றேன். அப்படித்தான் இருப்பாரு. ஆனா இன்னொன்னு என்ன தெரியுமா, கும்பராசிக்காரர் அவர் உள்ளுக்குள்ள முகம் வந்து சோகமா இருக்கு, முகம் வந்து மகிழ்ச்சி, அந்த எக்ஸ்பிரஷன் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு அவரு. ஆனா அவர் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு எக்ஸ்பிரஷன் முகத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனா அது இருக்காது, அவருக்கு அது தெரியாது, அவருக்கு உண்மையிலே தெரியாது. ஆனா அவர் எக்ஸ்பிரஷன் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு கும்பராசிக்காரர். பரஸ்பரமான நம்பிக்கையை உணரும் பொழுது, பாதுகாப்பை உணரும் பொழுது, அப்பொழுதுதான் கணக்கச்சிதமான நேரம் பொருந்தி வருகிறது என்று கும்பராசிக்காரர் தன் காதலை வெளிப்படுத்துவார். அதுவரை தன் காதலை வெளிப்படுத்த மாட்டார். கும்பராசிக்காரர்களை காதலிக்க வைக்க வேண்டும் என்றால் நம்பிக்கையை உருவாக்க வேண்டும், பாதுகாப்பை உணர வைக்க வேண்டும். பாதுகாப்புனா எல்லா நாளும் கடைசிவரை இருப்பாங்கங்கிற பாதுகாப்பும், நம்மளை விட்டு வேற பொண்ணைய வேற ஆணையை நாடிட மாட்டாங்கன்னு பாதுகாப்பும், நம்பிக்கைனா நமக்கு முன்னே அஞ்சாறு பேரை அவங்க காதலிக்காம நம்மளை தான் ஃப்ரெஷ்ஷாக காதலிக்கிறாங்கிற நம்பிக்கையும், நம்ம கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட எல்லாமே உண்மைகளை பேசுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. இப்படி நம்பிக்கைகளை உருவாக்குனா தான் நீங்கள் கும்பராசிக்காரரை லவ் பண்ண முடியும். கும்பராசிக்காரரை லவ் பண்ணி உங்களுக்கு லவ் ஃபெயிலியராக இருந்துச்சு, அவங்க உங்கள் லவ்வை அக்செப்ட் பண்ணலைன்னா அது காரணம் ரெண்டே ரெண்டு தான், நம்பிக்கை, பாதுகாப்பு. அதை கொடுங்க அவங்களுக்கு, ஆட்டோமேட்டிக்காக அவங்க பதிலுக்கு I love you சொல்லிடுவாங்க. பரந்த இதயம் கொண்டவர்கள், பரந்த இதயம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள்.
நல்ல ஒரு ஆளுமையாக வரக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இதயத்துல பெருந்தன்மை உண்டு, எல்லாருக்கும் இதயத்துல அடைக்கலம் உண்டு, எப்போதும் உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் கும்பராசி. சேவை மனப்பாங்கு எப்போதும் இருக்கும். எனி டைம் தன்னார்வலராக, சேவையாளராக, நன்கொடையாளராக, எனி டைம் எனி டைம். இப்போ வடலூர்ல பார்த்தீங்கன்னா ஏடிஎம்னு ஒன்று இருக்குது, எனி டைம் மீல்ஸ் அப்படின்னு ஒரு இடம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேரே A T M, any time meals. Vadalur நீங்கள் எப்போ போனாலும் எனி டைம் போகலாம். நைட்டு பதினொன்றரைக்கு போகலாம், காலைல மூணு மணிக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கும். எந்த நேரம் போனாலும் எனி டைம் மீல்ஸ்னு ஒரு இடம் இருக்குது. வள்ளலார் வந்து ஒளி உடம்பானார், வெளிச்ச உடம்பானார்ல, அந்த இடத்துக்கு போகிற வழியில் இருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சாப்பாடு. அந்த மாதிரி இவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தானம் பண்ண தர்மம் பண்ண ரெடியாக இருப்பார் கும்பராசிக்கார். அதுவும் எப்படி நடப்பு விஷயங்களை ஆராய்ஞ்சு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. யாருக்கு உதவி செய்யணுமோ அவங்களுக்கு தான் உதவி செய்வாங்க, எல்லாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. பார்வையில் படக்கூடிய யாருக்காக இருந்தாலும் தூக்கி கொடுத்துருவாங்களா? இல்லை, யாரு கொடுக்கணுமோ அவங்களுக்கு சரியா கொடுப்பாங்க. அந்த வல்லமை இவங்களுக்கு உண்டு. உலகத்தையே மாற்றக்கூடிய வல்லமை சில கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரக்கூடிய அளவுக்குலாம் உங்க ஃபேமிலிலே சில சேஞ்சஸ் கொண்டு வர முடியும்னா ஒரு கும்பராசியால முடியும். உலகம்னா உலகத்தை தான் பாரு, உங்க வீட்டை எடுப்பாமா இல்லை. ஏன்னா புத்திசாலி, சேஞ்சஸ் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு ஆற்றல் இருக்கு. ஆர்வமுள்ள புத்திசாலித்தனமான அற்புதமான ஒரு நபர், சுறுசுறுப்பு இருக்கும், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை நேசிக்கிறாரு. மற்றவங்க க கத்துக்கிட்டாலும் இவர் நேசிப்பாரு, இவர் கத்துக்கிறதும் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் வந்து தனியா தெரிஞ்சுக்கிறத விட ஆழ்மன அறிவு இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா வெளிப்படும். கும்பராசிக்காரங்க குறிப்பா ஆழ்மன பயிற்சிகளோ, அறிவார்ந்த பயிற்சிகளோ, யோக பயிற்சிகளோ, அல்லது இப்போ நான் நடத்த போகிற மார்ச் ஒன்றுலேருந்து மார்ச் எட்டு வரைக்கும் நடக்கக்கூடிய கர்மா கிளீனிங் ப்ரோக்ராமோ, இதிலெல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆழ் மனதுங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ தனுசு ராசியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆத்மா கொண்டு பிரமாதமாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க. இயல்பாகவே பெர்த்லேயே அவங்களுக்கு ஆத்மா ரொம்ப நல்லாயிருக்கும், ஆத்மா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான குணம். இவங்களுக்கும் அதே மாதிரி தான். கும்பராசிக்கும் நல்ல அறிவை கொண்டு, உள் உணர்வை கொண்டு, ஒரு ஒரு உள்ளுணர்வு இவங்களுக்கு சொன்னிச்சுன்னா அது சரியா இருக்கும். கூச்ச சுபாவம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் வெக்கப்படும் தன்மை இருக்கும் இருக்கும் அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கும். ஆனா அதுக்குள்ளேயே புதிய விஷயங்களுக்கான ஒரு தோன்றுதல் உள்ளுக்குள்ளேயே என்னமோ எனக்கு தோணுது பாம்பம்ல. இப்போ பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள்லாம் முதல்ல அந்த விஞ்ஞானிக்கு தோன்றியதால் தானே வந்துச்சு. அவங்களுக்குள்ள தோன்றியது ஒரு கற்பனையாக உண்டானது. அந்த உண்டான சில்ல தோன்றுதல், அந்த தோன்றுதல் கும்பராசிக்கு அதிகமா இருக்கும். கும்பராசிக்காரங்க வந்து ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக, அதுவும் ரொம்ப முக்கியமா இசை கேட்பதில் அல்லது இசை உருவாக்குவதில், இசையுடையான ஒரு இசையோடு தொடர்புல இருக்கிறது மிகச்சிறந்த நல்லது. இன்னும் சொல்ல போனா கும்பராசிக்காரர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இசையோட தொடர்புல இருப்பாங்க.
இசையோட தொடர்புல இருப்பாங்க. இசையில மற்ற எவரும் உணராத ஒரு விஷயத்தை இவர்கள் உணர்வார்கள். ஒரே பாட்டு தான் கும்பராசிக்காரங்க கேட்கும்போது அவங்க வேற ஒரு புதிய உணர்வுக்கு போவாங்க. மீதி பதினோரு ராசி ஒரு உணர்வுல இருக்கும், கும்பராசி வேற ஒரு உணர்வுல இருக்கும். உணர்வுன்னா அதை அதை இன்னும் கொஞ்சம் தெய்வீக பண்பு ஆழமாக ஆழ்ந்து ஆன்மாவை வருடக்கூடிய அளவிலே, அது பாப் இசையா இருக்கட்டும், ஹிப்ஹாப்பு என்ன வேணாலும் இருக்கட்டும், என்ன இசையா வேணாலும் இருக்கட்டும், அது எந்த இசையமைப்பாளருடைய இசையா இருக்கட்டும், அது நீங்கள் என்ன என்ன சங்கீதமாக இருந்தாலும் சரி, அது சும்மா ஒரு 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 தட்டு கீழே விழுந்து உருவாகக்கூடிய ஒளியா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஆன்மாவை வருடும். கும்பராசிக்காரர்களுடைய ஆன்மாவை வருடும் இசை. அப்படி ஆழ்ந்த காதல் உடையவர்கள். அப்ப இசைன்னா என்ன? சவுண்டு. அப்போ நீங்க கும்பராசிக்காரரை கல்யாணம் பண்ணியோ அல்லது காதல் பண்ணிட்டோ இருக்கிறீங்க அப்படின்னா, அப்ப கும்பராசிக்காரர் எதோட மேட்சா இருக்காரு? சவுண்டுல மேட்சா இருக்காரு. சவுண்டு உடம்பே என்ன? சவுண்ட் பாடி, லைட் பாடி தான். உலகமே சவுண்டு லைட்டு தான், வெளிச்சமும் சவுண்டும் சேர்ந்தது தான். அப்போ உங்களுடைய காதலரை நீங்க இன்பமாக கவர வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? நீங்க சரியாக பேசி அவருடைய காதுகளிலே ஒலி அமைப்பு டெசிபிள் லெவல் கரெக்டா வச்சு சரியா அவற்றை தரமான வார்த்தைகளை பயன்படுத்தினா எளிமையாக காதில் கும்பராசி காதில் வார்த்தை நுழைந்து அவர் மனதிலே போய் அவருடைய ஆத்மாவை வருடும் விதமாக நீங்கள் பேசினால் கும்பராசிக்காரருடைய மனசிலே நீங்கள் இடம் பிடித்து விடலாம். கும்பராசி வீட்டுல சண்டை வருதுன்னா என்ன காரணம்னா, இணையர் கணவனோ மனைவியோ யாரோ ஒருவர் ஏன் குடும்பத்தில் சண்டை வருதுன்னா, கும்பராசி உங்க இணையரா இருந்தா அவருக்கு இசை போல ஆத்மாவை வருடுவதை போல நீங்கள் பேச வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா முடியாது, முடியாது. கும்பராசிக்கார்ட்ட நீங்க ஜெயிக்கணும்னா, லைஃப்ல நல்லா இருக்கணும்னா இசை போல இருக்கணும். ஏன்னா இசை அவர் ஆத்மாவோட கனெக்டட். ஆழ்ந்த காதல், ஆழ்மன காதல். இது பெர்த்லேயே ப்ரொமோட்டடாக அந்த ப்ரோக்ராம் ரெக்கார்ட் பண்ணி தான் பிறந்திருக்காரு. இசையோட இவர் மெர்ஜ் ஆகிட்டார் அப்படின்னு அது பிறக்கையிலே இப்படி தான் பிறந்திருக்காரு. அப்போ சவுண்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு அர்த்தம். அப்போ கணவன் மனைவி, காதலன் காதலி பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். கும்பராசிக்காரங்கிட்ட நல்லா பேசுங்க, ரொம்ப சிம்பிள். கும்பராசிக்காரங்கிட்ட நெருங்கிய தொடர்பை உண்டாக்கிக்கணுமா, நல்லா இசையை உபயோகம் பண்ணுங்க, இசையை கேளுங்க. அதுவே அவருக்கும் உங்களுக்கும் ஒரு நெருக்கத்தை உருவாக்கி கொடுத்துரும், ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துரும், உங்க ரெண்டுக்கும் கூட்டு சேர்த்து கொடுத்துரும். அது இப்போ வீட்டில் டிவியில் கும்பராசிக்காரர் ஒரு பாட்டை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு கணவர், மனைவி வேற ராசின்னு வச்சுக்கோங்க, என்ன பாட்டை போட்டுக்கிட்டு பாட்டை போட்டு ஆஃப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு வச்சு. இப்போ இதே புருஷன் கும்பராசி வீட்டுக்கு வராரு, பொண்டாட்டி என்ன பண்ணுறீங்க வீட்டில் ஒரு பாடல் போட்டு பாடல் வீடெல்லாம் ஒலிக்க விட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா நல்லா தேட்டர் ஹோம் தேட்டர்லாம் வாங்கி வச்சு டும் டும் நல்லா கும் கும் நல்லா சவுண்டு சூப்பராக இருக்குது. இப்போ வீட்டுக்காரர் வீட்டில் வராரு, அப்படியே ஆனால் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இவருக்கு வேறு இசை பிடிக்குமா, அந்த இசையோட மெர்ஜ் ஆகி அந்த இசையை உண்டாக்குனது யாரு? மனைவி. அப்போ மனைவியோட மெர்ஜ் ஆயிடுவார். எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான். கும்பராசியை சரி பண்ணுறது கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இசை கேட்டாலே போதும், அவர் உங்களுக்கு இசைவாக மாறிவிடுவார், உங்களுக்கு இசைஞ்சு வந்துடுவார்.
இசை மிக மிக நல்லது கும்பராசிக்காரருக்கு. தங்களுடைய இணையை, இணையரை, தனக்கு துணையரை, காதலனையோ காதலியோ அவர்கள் முன்னிலைப்படுத்துவார்கள் எப்போதும். கும்பராசிக்காரர்கள் தன்னை விட தன் துணைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. போகிற போக்கில் ஏதோ பொண்டாட்டி ஏதோ காதலி ஏதோ காதலன் அப்படிலாம் இல்லை, ரொம்ப மதிப்பாங்க, ரொம்ப மதிப்பாங்க. மதிப்பு இல்லாமல் போகுதுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அந்த குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்க தான் தெரியும். நான் இன்னொரு வீடியோ பண்ண போகிறேன், கும்பராசிக்காரர்களை ஏன் பலருக்கு பிடிப்பதில்லை, கும்பராசிக்காரரோட யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்ல போகிறேன். நிறைய கும்பராசிக்காரருக்கே தெரியாது நம்ம நல்லா தானப்பா இருக்கிறோம், ஏன் அவனுக்கெல்லாம் பிடிக்கலன்னு தெரியாது. அதெல்லாம் சொல்ல போகிறேன். அது தனியாக வீடியோ வெளியாக வெளியாக போகிறேன். இப்போ இந்த பன்னெண்டு ராசி முடியட்டும். இப்போ கும்பம் முடிஞ்சு மீனம் நாளையோட முடியுது. நாளைக்கு மீனம் முடிஞ்சுன்னா திரும்ப மேசத்துலேருந்து ஆரம்பித்து மீனம் வரைக்கும் வரும். மேஷம் ஏன் பிடிக்கவில்லை, ரிஷபம் ஏன் பிடிக்கவில்லை, மிதுனம் ஏன் பிடிக்கவில்லை அப்படின்னு ஒன்று ஒன்றுக்கும் வெளியிட போகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரஸியாக நூறு சதவீதம். அப்படி நீங்கள் கமெண்ட்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா வீடியோலையுமே நூறு சதவீதம் நூறு சதவீதம் மக்கள் எல்லாருமே வந்து நான் சொல்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோ கூட நான் சொல்கிறது எவ்வளவு பொருந்தி போதும் கமெண்ட் பண்ணுங்கள். நூறு சதவீதமா தொண்ணூற்றி ஒன்பதா தொண்ணூற்றி எட்டான்னு பொருத்தம் பண்ணுங்க, மார்க் கொடுங்க, மார்க் போடுங்க. அப்போ தான் பல மக்களுக்கும் தெரியும் ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது. எப்போ பார்த்தாலும் பொய்யா உண்மையான்னா என்கிட்ட கேட்டுட்டே இருந்தா அதான் நாம் பொதுவாக அப்போ நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நேராக மக்கள்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டேன். நீங்கள் சொல்லுங்க உண்மையா பொய்யான்னு, அவ்வளோதானே. இப்போ நான் சொல்றதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு அப்படியே பொருந்தி போகும். நூற்றுக்கு நூறு சதவீதம் துல்லியமான கணிப்பு. நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வர்றீங்க, ஜாதகத்தை கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுத்துட்டா போதும், குறிப்பை கொடுத்தோன்னே நான் சொல்லிடுவேன் நீங்கள் யார் என்ன எங்கேருந்து பிறந்தீங்க எத்தனை பிறவி எல்லாம் சொல்லிடுவான் ஜாதகம் கொடுத்தாங்க. அதுக்குன்னு ஒரு வானவியல் சாஸ்திரம் இருக்குது. அந்த சாஸ்திர அமைப்பின்படி எல்லாமே சொல்லிட முடியும். அப்புறம் அது எப்படி உண்மை இல்லாமல் போகும்? உங்கள் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிடுவான். நீங்கள் என்ன ஆக போறீங்கன்னு சொல்லிடுவான். இன்னும் பத்து வருஷத்துல நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி தான் இருப்பீங்க நீங்கள், அப்படி தான் ஆவீங்க, மாற்ற முடியாதுல்ல, அதே தான் ஆவீங்க. அப்புறம் அப்புறம் எப்படி உண்மையா பொய்யா உண்மையா பொய்யா என்ன இப்போ இன்னும் பத்து வருஷம் கழிச்சு உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குங்கிறத சொல்ல முடியுமே? அதுதான் ஜாதகத்தில் இருக்கிறது. பத்து வருஷத்துக்கு முன்னே நடந்து முன்னே நடந்துச்சு சொல்ல முடியுமே? அது ஜாதகத்தில் இருக்குல்ல. சரி, நம்ம கும்பராசிக்கு வருவோம் பாருங்க. நம்ம இப்போ வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம், கும்பராசியை முடிச்சிருவோம். கலப்படமில்லாத உண்மையை கேட்க விரும்புகிறார்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் உண்மையை தேன் தடவி கூட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் முழுமையான உண்மையைத்தான் கேட்கிறார்கள். அருவருப்பான விஷயத்தை கேட்பதில்லை. மறைக்கப்பட்ட உண்மையை அவர்கள் விரும்புவதில்லை. நேரடி உண்மையைத்தான் கேட்கிறார்கள். உயர்த்தப்பட்ட உண்மை, தாழ்த்தப்பட்ட உண்மை, எந்த உண்மையும் வேண்டாம். பொய் கலந்த உண்மை எந்த உண்மையும் வேண்டாம். நல்ல உண்மை கெட்ட உண்மை எதெல்லாம் வேண்டாம். ஒரே உண்மை, உண்மை மட்டும் வேணும். உண்மை சொன்னால் உங்களை அதிகமாக விரும்புவார்கள். பொய்யான வார்த்தைகளால் அவர்களை நீங்கள் சமாதானப்படுத்த முடியாது. ஒரு முறை அவர்கள் உங்களை கண்டுபிடித்து விட்டால், இவர் பொய்யா நம்ம கிட்ட பேசுறாரு, பொய்ப்பாசம் காட்டுறாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா ஜென்மா ஜென்மத்துக்கு உங்க பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாரு. கும்பராசி கோபம் கொள்ளுவார். கும்பராசிக்காரர்கள் இயல்பானவர்கள், எளிமையானவர்கள், இனிப்பானவர்கள். அவர்களிடம் எதையும் நீங்கள் மறைக்காமல் இருந்தால் அவர்கள் பாராட்டுவார்கள், இல்லையாவிட்டால் குப்பையிலே வீசிவிட்டு போய்விடுவார்கள். கும்பராசிக்காரர்கள் உள்முக சிந்தனையாளராகத்தான் பெரும்பாலும் இருப்பார்கள். யாரிடமும் அவ்வளவு ஈஸியாக பேசிவிட மாட்டார்கள். பலர் முன்னாடி நின்று பேசணும் என்றால் அதுக்கு பதட்டப்படுவார்கள். கூச்சு சுபாவம் அதிகமாக இருக்கும். மனதளவில் மிகுந்த வலிமை வாய்ந்தவர்கள், ஆனால் கூச்சு சுபாவமும் இருக்கும், உறுதியானவராகவும் இருப்பார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு சில பொழுதுபோக்கு உண்டு, சில விருப்பங்கள் உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு பொதுவாக பயணம் செய்வது என்பது மிக மிக நல்லது. போட்டோ எடுக்கிறது ரொம்ப சூப்பராக வரும் அவங்களுக்கு. அடிக்கடி செல் செல்ஃபி எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது அதெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு நல்லாவே வரும். கதைகள் படிப்பதற்கு நல்ல ஆர்வம் இருக்கும். பல வகையான விளையாட்டுகள்ல ஆர்வம் இருக்கும். சில பேருக்கு விளையாட்டுல ஆர்வம் இருக்காது. அதே போல பழங்கால பழைய கற்கள் அதெல்லாம் சேர்த்து வைக்கிறது, பழைய இந்த எலக்ட்ரிக் பொருட்கள்லாம் இருக்கு பாருங்க, அதை புதுசு புதுசாக இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் பொருட்கள், பழைய நாணயங்கள் இதெல்லாம் சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இதுல எல்லாம் ஆர்வம் இருக்கும். இதெல்லாம் பொழுதுபோக்குகள் அவங்களுக்கு. புதிய வடிவங்களாக இருக்கக்கூடிய புதிய அளவுகளை இப்போ ஒரு ஒரு கடற்கரை ஆத்துக்கரையில் கொண்டு வர்றீங்க, அங்கே கூழாங்கல் டிசைன் டிசைனாக இருக்கு, அழகா எடுத்து பொறுக்கி வைக்கிறாருன்னா ஒரு கும்பராசி எடுத்து பொறுக்கி வச்சுக்கிட்டு இருப்பாரு. பிடிக்கும் அவருக்கு. அழகழகான கற்களை டிசைன் அவ்வளோதான் சேர்த்து வைக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் கும்பராசிக்காரருக்கு. கும்பராசிக்காரர்கள் ஒருத்தர்கிட்ட அர்ப்பணிப்பா இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்ச நாளையில அவங்களுக்கு அந்த சேஞ்ச் தேவைப்படும். அதாவது ஒரே ஆளுகிட்ட அவங்க நெருக்கமாக இருப்பது இல்லை. கும்பராசிக்காரர்கள் அவங்களுடைய உறவு பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட மட்டும் தன்னுடைய முழுமையான அர்ப்பணிப்பான அன்பை செலுத்துறது இல்லை. அப்படி அர்ப்பணிப்பாக இருந்தால் அந்த உறவுல சலிப்பு உண்டாகி அதனால புதிய துணையை தேர்ந்தெடுக்கிற மாதிரி வந்துடும். புது புது நண்பர்கள், புது புது பிஸ்னஸ், புதிய புதிய வேலையாட்கள், இப்படி புதுசு கண்ணா புதுசு கண்ணா புதுசு கண்ணா புதுசுன்னு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, மாறிக்கிட்டே இருக்கும். இது சில பேர் கும்பராசியை பார்த்தா பிடிக்காது. இதுக்காகவே வேற என்னையா போன வாரம் அவரை ஃப்ரெண்டுன்னா இந்த வாரம் இவரை ஃப்ரெண்டுங்கிறான், என்ன அது அப்படி இல்லை. கும்பராசிக்காரங்க யார்கிட்டையாவது ரொம்ப நெருங்கி பழகுனா அங்கே சலிப்பு உண்டாகி பிரிஞ்சிருவாங்க. அப்போ கும்பராசிக்காரங்க என்ன பண்ணணும், இப்போ எஜுகேஷன் எடுத்துக்கணும், ரொம்ப நெருங்கி பழகாதீங்க, எப்பயுமே டிஸ்டன்ஸ்லேயே இருங்க. இப்போ கணவன் மனைவி சில பேருக்கு டவுட் வந்துடும், கும்பராசி இப்போ ரொம்ப நெருங்கி பழகுனா பிரிஞ்சிருவோமா? ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பழகுனீங்கன்னா பிரிஞ்சிருவீங்க. கும்பராசிக்காரங்க ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு புதிய துணை தேவை. அப்போ புது புது பொண்டாட்டி புது புது புருஷனா அப்படி அப்படி புரிஞ்சுக்காதீங்க. ரொம்ப நெருங்கி பழகுனா அப்படித்தான்.
எனி ரொம்ப என்ன சொல்கிறது, அட்டாச்சு, ரொம்ப எப்பயுமே ஃபிட்டிங்காக இருக்கணும், எப்பயுமே ஒன்றா நெருக்கமாக இருக்கணும், அப்படிப்பட்ட தம்பதியாக இருக்கணும் அப்படிதான் நினைக்காதீங்க. கொஞ்சம் அப்பப்போ விட்டு பிடிங்க. ஒரு ரெண்டு நாள் வீட்டில் இல்லாமல் இருந்தால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடணும். ஒரு நாளைக்கு பேசாமல் இருந்தால் சரி பேசாமல் இருக்கட்டும்னு விட்டுறணும். ஒரு நாளைக்கு சாப்பாடு சரியில்லைன்னா விட்டுறணும். இப்படி அந்த இந்த சின்ன சின்ன சண்டைகளோ இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட்டோ அது மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா ரொம்ப பாசமாக இல்லாமல் கொஞ்சம் பாசம் கொடுத்தும் கொடுக்காமையும் கொஞ்சம் அன்பு காட்டியும் காட்டாமையும் அப்படி இருந்தால் குடும்பம் நல்லாயிருக்கும். கும்பராசிக்கு அதிக பாசம் செலுத்தினால் அல்லது அதிக பாசம் குடும் குடும்ப சண்டை கும்பராசிக்கு வருதுன்னாலே அதிக பாசம் செலுத்தியிருப்பீங்க அல்லது அதிக பாசத்தை எதிர்பார்த்திருப்பீங்க. ரெண்டு பேரும் அதிக பாசம் செலுத்தினாலும் பிரச்சனை, ஒரு ஆள் அதிக பாசம் செலுத்தினாலும் பிரச்சனை, ஒரு ஆள் அதிக பாசத்தை எதிர்பார்த்தாலும் பிரச்சனை கும்பராசிக்கு. கும்பராசியினுடைய உறவு ஒரே வரியில திரும்ப சொல்றேன், ஒருபோதும் ஒருவரிடம் மட்டும் இருக்காது. அந்த ஒருவரிடம் மட்டும் முழுமையான அர்ப்பணிப்பாக இருந்தால் அது வேற உறவை மாற்றிவிடும், இந்த உறவை கட் பண்ணும். இப்போ ஒரு நூறு பேர் இருக்காங்க, நூறு வருஷமும் நூறு பேரோட ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும்னா ஃப்ரெண்டாக வச்சுக்கணும், அப்புறம் லைட் அடி விளைவிக்கணும். ரொம்ப க்ளோஸ் ஆகாமல் இருக்கணும். அதுதான், ரொம்ப க்ளோஸ் ஆகாமல் இருக்கணும். கும்பராசிக்காரங்களுக்கு புத்திசாலித்தனம் இருக்கும். அதனால பெருசாக வந்து கல்வி இல்லைன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே கல்வியாக இருந்தாலுமே ஆராய்ச்சி படிப்புகளுக்குள்ள, அறிவியல் துறையிலான படிப்புகளுக்குள்ளெல்லாம் கும்பராசி இருக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய மருத்துவம் சம்மந்தப்பட்ட, தத்துவம் சம்மந்தப்பட்ட, கம்ப்யூட்டர் துறைகள் சம்மந்தப்பட்ட நிறைய இதில் உங்களுக்கு விருப்பம் இருக்கும். அதிலெல்லாம் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப எனர்ஜியாக அவங்க வருவாங்க. ஏன்னா புத்திசாலித்தனம் கூட, படிப்பு கல்வி இருக்குல்லங்க, அதை தாண்டி ஒன்று யோசிப்பாங்க, அதை தாண்டி ஒன்று யோசிப்பாங்க. காதல் அப்படின்னு வரும்போது கும்பராசிக்காரங்க கற்பனை உலகத்தில் நல்லாவே வாழுவாங்க. அந்த கற்பனை உலகத்தில் தான் அவங்களுக்கு நிறைய சந்தோஷமுமே கிடைக்கும். ஒருத்தர் இவங்களுக்கு அன்பை கொடுக்கும்போது அந்த அன்பு முழுமையான அன்பா இல்லையா அப்படின்னு யோசிப்பாங்க, யோசிச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கற்பனையில் ஒரு அன்பு உண்டாக்கி வச்சிருந்தார்ல காதல், அந்த அன்பு அந்த அன்பை கொண்டு வந்து கொடுக்க பார்ப்பார். வாழ்க்கை துணை தன் மீது எப்போதும் அன்பை செலுத்த வேண்டும் என்று பார்ப்பார். இவர் தன் கற்பனையிலே உண்டாக்கிய அன்பை தன் எதிர்பாலினர் இணையருக்கு தருவார் கும்பராசிக்காரர். கும்பராசிக்காரர் வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு ஒரு விதிமுறைகள் உருவாக்கி நம்ம குடும்பமா இப்படிதான் இருக்கணும், நம்ம எத்தனை குழந்தைய நம்ம பெற்றுக்கணும் அப்படின்னு அந்த கும்பராசிக்காரர் முடிவெடுக்கக்கூடிய நிலைமைக்கு வருவார். சில விதிமுறைகள் கட்டுப்பாடுகளுக்கு வருவார். இந்த நமக்கு கட்டுப்படணும் அப்படின்னு நினைப்பார். இதை வெளிப்படையா சொல்ல மாட்டார், ரகசியமா மன மனசுக்குள்ளே வச்சுக்குவார். தன்னுடைய எண்ணம் போல நம்ம துணையர் நம்ம பாதக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய துணை எப்படி இருக்கும்? அது சரியான ராசி பொருத்தமாக இருந்தால் உண்மையிலே கும்பராசிக்கெல்லாம் சிறந்த துணையாக தான் இருக்கும். கும்பராசிக்கு அருமையான துணையாக தான் இருக்கும். சில நேரங்களில் எப்பயாவது தான் நான் தான் ஜாதகம் பார்க்குறேன்ல, பார்க்கணும் வந்து கொடுப்பாங்கல்ல, பார்க்கும்போது ரொம்ப இப்போ கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பெருசாக பிரச்சனைகள் வர்றதில்லை.
அவிட்டத்தில் பூரட்டாத்திலெல்லாம் சில பிரச்சனைகள்லாம் வருது. அதெல்லாம் நிறைய ஜாதகம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் சொல்கிறதெல்லாம், ஏமா இப்படி பொறுத்து நீங்கள் பொருத்தாமல் இந்த இந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணியிருக்கலாமா, இல்லை இந்த டேஸில் தள்ளி கல்யாணம் பண்ணியிருக்கலாமா. நான் அவர்கிட்ட சொன்னேன், அதாவது நவம்பர் மாதம் கல்யாணம் வச்சாங்க, இல்லை டிசம்பரில் வைங்க, இத்தனை தேதியில் வைங்க அப்படின்னு. இல்லை கல்யாணம் வச்சே தீரணும் அப்படின்னாங்க. வச்சாங்க. அப்புறம் பெரிய டைவர்ஸில் போய் முடியுது. நம்ம ஒரு தேதி குறித்து சொல்கிறோம், இந்த தேதியில் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த தேதியில் பண்ணணும். அந்த நேரங்காலங்கள் கூடி வர்றதுக்கு சில பேர் கேட்கறதில்ல. சரி, ஓகே. இப்போ கும்பராசிக்கு எல்லாருமே கேட்டிருப்பீங்க, எத்தனை மதிப்பெண் எவ்வளோ பொருந்தி போகுது சொல்லுங்கள். கும்பராசியினர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. வீடியோவை அனுப்பி அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ பொருந்தி போகுதுன்னு கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கும்பராசியோட வாழக்கூடிய நபர்கள் இதை கும்பராசி நபர் ஆங்கிளில் பாருங்க. நீங்கள் உங்கள் ஆங்கிள் இருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி சில பேருக்கு பகையாத்தான் தெரியும். இப்போ நான் போ கொடுத்துருக்கக்கூடிய பன்னெண்டு வீடியோவுமே, பன்னெண்டு ராசிக்குமே நாளையோடு சேர்த்து பன்னெண்டு வீடியோவுமே அதாவது அவங்க ஆங்கிள். இப்போ இந்த வீடியோ வந்து கும்பராசிக்காரர் பார்த்தா தான் ஆமா இது உண்மை உண்மை உண்மைன்னு தெரியும். மற்றவங்க பார்த்தாங்கன்னா சில பேர் கும்பராசியில பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு இல்லையே அப்படிலாம் இல்லையே அப்படின்னு தோணும். ஏன்னா புத்திசாலித்தனமா இருப்பாருன்னு சொல்றேன். இந்த புத்திசாலித்தனம் சிலருக்கு ஆபத்தாக கூட முடியும். அப்ப ஆபத்தா முடிஞ்ச அவர் என்ன பண்ணுவாரு, கும்பராசிக்காரனா அவன் அவன் ஆகாதுப்பா அப்படின்ட்டு நெகட்டிவ் கமெண்ட் தான் எழுதுவார் யூடியூப்ல. இது கும்பராசிக்காரர் எழுதுவதற்கும் அல்லது கும்பராசிக்காரரை முழுமையாக புரிந்து வைத்திருக்கவரும் அல்லது கும்பராசிக்காரரை அவங்க ஆங்கிள் யோசிக்கக்கூடிய வேற ராசிக்காரர் இங்க மார்க் பண்ணலாம், கமெண்ட் கொடுக்கலாம் கமெண்ட் கொடுக்கலாம். இது வந்து செல்ஃப், இது வந்து ஒன் ஒரு ஆங்கிள் வெளிப்பட்ட வீடியோ இது. அதாவது அந்தந்த ராசிக்கு வெளிப்படுத்துகிற வீடியோ. நான் செகண்ட் ஆங்கிளில், அதாவது எதிர்பார்ட்டி சைடில் நான் வந்து அடுத்த அடுத்த எப்போ ஆமாம் நாளைக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாளை மறுநாள்லேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து அப்புறம் வீடியோ ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு ராசிக்குமே ஏன் பிடிக்கவில்லை அப்படின்னு. மார்ச் ஒன்று டு எட்டு நே பயிற்சி வாங்க, ஆன்லைனில் கர்மா கிளென்சிங் கட்டணம் செலுத்தி வந்துக்கோங்க. நேரடி பயிற்சி நவம்பர் ரெண்டுலேருந்து நவம்பர் ஏழு சஷ்டி பயிற்சி இருக்குது, வந்து கலந்துக்கோங்க. யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மற்ற கமெண்ட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், உங்கள் கமெண்ட்டும் கொடுங்க.